கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சேகர் தலைமையில் பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மற்றும் தமிழக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் மீது அவதூறாக பேசிய பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த கட்சி நிர்வாகி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி கந்திக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் சேகர் தலைமையில் பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மற்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வா பெருந்தகை ஆகியோரை அவதூறாக பேசிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சர் ரங்னீப் சிங் பிட்டு தமிழக பாரதிய ஜனதா பொறுப்பாளர் எச் ராஜா பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியான சிவசேனா கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் சேக்வாட் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில செயலாளர் ஜெய்சங்கர் ஆகியோர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி காந்திகோபம் காவல் நிலையத்தில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் துணைத் சேகர் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் புகார் மனுவினை கொடுத்தனர் அப்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறைப்படி மக்களவை எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்பட்டு வரும் ராகுல் காந்தியை நம்பர் ஒன் பயங்கரவாதி என அவதூறாக பேசியுள்ள மத்திய அமைச்சர் ரங்னீத் சிங் பிட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சியை எச் ராஜா மற்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ மீது பொய்யான குற்றச்சாட்டை கூறிவரும் வரும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் மாநில செயலாளர் ஜெய்சங்கர் ஆகியோர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என குறிப்பிட்டார் அப்போது சேவா மாவட்ட தலைவர் தேவராஜ் இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட துணை தலைவர் ராஜ்குமார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன் மற்றும் பல்வேறு கிராம மக்களும் உடன் இருந்தனர்கள் இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் இந்தியாவின் எதிர்கட்சி தலைவருமான மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்களை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு தலைவர் எச் ராஜா அவர்கள் கடுமையான வார்த்தைகளால் பேசி வருகிறார் அவரை கண்டித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சென்னையில் நடைபெற்ற ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் மாண்பு மிகு செல்வ பிறந்த எம்எல்ஏ அவர்களை அவதூறாக அவரை பற்றி தேவையில்லாமல் அவரை இழுத்து வழக்கு பொய்ப் பிரச்சாரம் செய்து வரும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சி மாநில செயலாளர் அவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த காவல்நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளோம்